அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உடம்புக்கு ஆரோக்கியமானது, ரொம்ப ஹெல்த்தியானது ஒரு உளுந்து சட்னி. ஒரு உளுந்தை வச்சு சட்னி பண்ணலாம். அந்த சட்னி எப்படி பண்ணலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம இந்த உளுந்து சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான பொருளை வந்து நம்ம பார்த்துக்குருவோம். நான் வந்து 1/4 கப்பு உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். தோல் உளுந்து இருந்தால் கூட சூப்பராக இருக்கும், சேர்த்துக்கலாம். நான் வந்து உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி இதுக்கு தேவையானது அளவு பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகா வந்து காரமான மிளகா, அதனால் அது ஒரு 2 மிளகாவும் ஒரு 2 காஷ்மீரி மிளகாவும் நான் வச்சுருக்கேன். வெங்காயம் வந்துட்டு இது கலருக்காக தான், கலர் நம்மளுக்கு சட்னி நல்லா கலராக இருக்கும். சாம்பார் வெங்காயம் வந்துட்டு ஒரு 10 வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 4 பல் போட்டுக்கிறோம். கருவேப்பில்லை ஒரு 6 கருவேப்பில்லை. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து எண்ணெயில் ஊற்றி கொஞ்சமாக லைட்டாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். எடுத்துகிட்டு நம்ம சட்னி அரைக்கலாம். இப்போ நம்ம முதல்ல உளுந்து வறுத்து எடுத்துக்கிடுவோம். உளுந்து மிளகாயெல்லாம் அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சமைச்சா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா நல்லெண்ணெயில் சமைக்கும்போது நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் ஒரு சின்ன பீஸு பெருங்காயம் வச்சுருக்கேன். அதை முதல்ல நம்ம பொரித்து எடுத்துக்கிடுவோம். ஏன்னா நம்ம பருப்பு எல்லாம் சேர்க்கும்போது பெருங்காயம் சேர்த்து சாப்பிட்டாக்கா வாயுவுக்கு நல்லது. இது கொஞ்சம் நல்லா பொரித்து செவக்க பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அந்த காஞ்ச மிளகாயையும் சேர்த்து வறுத்துக்கிடுவோம். இப்போ நீங்கள் காரம் நிறையா சாப்பிடுவீங்கன்னா நிறைய சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகா கலருக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து சமைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனை டேஸ்ட்டும் உடம்புக்கும் நல்லது. நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து சமைக்கும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ இது கூட நம்ம அந்த 1/4 கப்பு உளுந்த பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த உளுந்த பருப்பையும் நம்ம இதில் போட்டு நல்லா கோல்டு கலராக வறுத்துக்கிடுவோம். அனல் வந்து ரொம்ப அதிகமாக வைக்காதீங்க, மீடியமாக வச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டாக நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கிறோம். வேறு வாசனை நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. ஒன்று ஒன்றையும் தனியாக தனியாக தான் வறுக்கணும். நம்ம ரொம்ப ஸ்பீடு வச்சாக்கா சட்னி தீஞ்சு போயிடும். நல்லா பொரிஞ்சோன்னா நல்லா வாசனை வரும் நம்மளுக்கு. அந்த உளுந்து வாசனை இட்லி தோசை கூட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கெட்டியாக வச்சு நம்ம சாப்பாடு கூட கூட சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சட்னி. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இடுப்பு வலி, கை கால் வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த உளுந்து.
நம்ம எண்ணெயை நிறையா ஊற்றிட்டோம்னா எடுக்க முடியாது. அதனால தான் நம்ம திட்டமாக எண்ணெய் ஊற்றி ஒவ்வொன்றையும் வறுத்து எடுத்துக்கிறணும். போதும். இப்போ நம்மளுக்கு நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம எடுத்தாச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வந்துட்டு அடுத்தது வந்து கருவேப்பிலையும் முறுமுறுன்னு கொஞ்சம் வறுத்துக்கிடுவோம். நான் நல்லா ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது நல்லா மொறுமொறுன்னு வறுத்து எடுத்துக்கிடுவோம். நல்லாயிருக்கும். மொறுமொறுன்னு வறுத்து எடுத்து அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும். ஒன்று ஒன்றே தனியாக தனியாக நம்ம வறுத்து சமைக்கும்போது அதிலே ஒரு டேஸ்ட் வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நம்ம நிறையா ஊற்றிட்டோம்னா நம்மளுக்கு இது எடுக்க முடியாதனால தான் கொஞ்சமாக ஊற்றி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து எப்போவுமே மீடியமாகவே வச்சுக்கிறோங்க. ரொம்ப ஸ்பீடு வச்சா தீஞ்சிரும். இப்போ நம்ம கருவேப்பிலையும் வதங்கிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இது கூடவே நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ நான் வந்து இந்த பூண்டு வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்த்துக்கிடுவோம். இது சாம்பார் வெங்காயம் சேர்த்து சமைக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப வதங்கணும்னு இல்லை, நம்மளுக்கு ஒரு கண்ணாடி பதத்தில் வதங்கிட்டோன்னே நம்ம தக்காளி பழத்தையும் புளியையும் நம்ம அது கூடவே சேர்த்துருவோம். சேர்ந்து வதங்கும் போது புளி நல்லா கரைஞ்சிரும். நம்மளுக்கு அரைக்கும் போது மிக்சியில் அங்கங்கே நிற்காது. இப்போ இது வதங்குறக்காகவே நம்ம கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கிடுவோம். அப்புறமா நம்ம அரைக்கும் போது பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். உப்பு மட்டும் எப்பவும் ஜாஸ்தி போட்டுறாதீங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்மளுக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது இந்த மாதிரி டக்கு டக்குன்னு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருந்தால் போதும். நம்மளுக்கு சூப்பரான சுவையான தினம் தினமும் ஒவ்வொரு விதமான சட்னி பண்ணலாம். நம்ம ஒரே மாதிரி சட்னி சாம்பார் பண்ணாமல் இந்த மாதிரி வித விதமாக சமைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த மாதிரி உளுந்துகள்லாம் சேர்க்கும் போது நீங்கள் தோல் உளுந்து இருந்தால் நீங்கள் தோல் உளுந்துலேயும் செய்யுங்க, சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இது நம்மளுக்கு நல்லா தக்காளி கொஞ்சம் நல்லா வெந்துடட்டும். வெந்துட்டோன்னா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்து ஒரு சின்ன தாளி போட்டுக்கலாம்.
போதும். இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு வதங்கிருச்சு, போதும். நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். ஆறினோடனே நல்லா சில்லுன்னு ஆறிடணும். ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ புளி வந்து இதோட சேரும்போது பாருங்கள், நல்லா குழ குழன்னு ஆயிடுச்சு. நம்மளுக்கு அரைக்கும் போது மிக்சிலையும் ஒட்டாது. இல்லைன்னா நம்ம உடனே போட்டு அரைச்சோம்னா மிக்சியில் ஒரு ஓரத்தில் நின்றுக்கிறோம், அரைய விடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. இது அப்படியே நம்மளுக்கு ஆறட்டும். ஆறிட்டு அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு எல்லாமே ஆறிடுச்சு. நான் மிச்ச சட்னிக்கெல்லாம் சொல்லுவேன் பருப்பு தனியாக அரைக்கணும்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு அரைப்போம். ஏன்னா பருப்பு நெரு நெருன்னு இருந்தால் கூட அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்துட்டு அப்புறமா நம்ம ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துக்கலாம். கம கமன்னு வாசனையாக சூப்பராக நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்துட்டோம். நல்லா அந்த கருவேப்பிலை பச்சை நல்லா முறுமுறுன்னு வறுத்ததும் அந்த உளுந்தோட வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குது. இனிமேல் நீங்கள் 3 தோசை சாப்பிட மாட்டீங்க, 5 தோசைன்னு கூட எவ்வளோ சாப்பிட்டோன்றது கூட தெரியாது. நான் வந்து ஒரு சின்ன தாளிப்பு ஊற்றிருக்கேன். வெறும் கடுகு, கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா போட்டு தாளிப்பு ஊற்றிருக்கேன். அவ்வளோதான், நம்மளுடைய உளுந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி கூட தோசை, இட்லி, சாப்பாடு கூட கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தோசை இட்லி கூட சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கை கால் வலி, இடுப்பு வலிக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். யாருமே இந்த சட்னி வேணான்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக அதை செஞ்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள்.